உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரை நெல்லி, நாவல், வாகை ஆகிய ஒன்பது விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தவை. புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்றால் அதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை ஐந்தாவது நாள், சுபமுகூர்த்த தினம், பத்ராச்சலம் ராமபிரான் புறப்பாடு, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பால் அபிஷேக், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் நரசிம்மர் திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி பஞ்சமி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் இரவு ஏழு ஐம்பத்தி நாலு வரை, யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பார். இன்று சமன் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் viruchagam மற்றும் dhanusu. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமானது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு நலம் தரும் நவ நரசிம்மர்கள். அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பாற்ற வந்த திருமால் எடுத்த அவதாரங்களில் நரசிம்ம அவதாரமும் ஒன்று. இரண்யன் இறைவனை நோக்கி கடும் தவம் இருந்து பூமியிலோ வானத்திலேயோ தேவர்களோ மனிதர்களோ அரக்கர்களோ மிருகங்களோ போன்ற உயிரினங்களால் மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் பெற்றான். அந்த வரத்தை பெற்ற இரண்ய கசிபு ஆணவத்தையும் சேர்ந்தே பெற்றான். திருமாலை எதிர்த்தான். மேலும் நாராயணனே கடவுள் என்று சொன்ன தன் மகனையே கொல்ல முயன்றான். மகனாய் திகழ்கின்ற பிரகலாதனுக்கு அவர் நரசிம்மருடைய அருமையான பக்தன் அவர். ஒரு நொடியிலே தூணை பிளந்து கொண்டு அவதரித்த நரசிம்மர் இரண்யனை தன் மடியில் கிடத்தி கூரிய நகங்களால் வயிற்றை கிழித்து அவனை வதம் செய்தார். உக்கிரம் கொண்ட நரசிம்மரை பிரகலாதன் சாந்தம் கொள்ள செய்தார். உக்கிரம் நீங்கிய நரசிம்மர் லட்சுமியை மடியில் அமர்த்தி லட்சுமி நரசிம்மராக காட்சி கொடுத்தார். நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்த இடம் ஆந்திராவில் உள்ள அகோலிபம். அகோ என்றால் சிங்கம், பிலம் என்றால் குகை என்ற ஒரு பொருள். நரசிம்மர் இத்தலத்திலே குகைக்குள் காட்சியளிப்பதால் இந்த கோயிலுக்கு அகோலிபம் என்ற பெயர் வந்தது. அகோலிபம் என்ற திவ்ய தேசம் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்திலே இருக்கிறது. இது கடப்பாவில் இருந்து நூத்தி பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரம். தமிழ்நாட்டிலிருந்து அகோலிபம் செல்ல சென்னையிலிருந்து கடப்பாவுக்கு செல்லும் ரயில் அல்லது பேருந்தில் சென்று அங்கு இருந்து அல்லகட்டா வழியாக அகோலிபத்திற்கு பேருந்து அல்லது வேன் மூலம் செல்லலாம். திருமாலின் நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்பிய கருடன் கடும் தவம் இருக்க பகவான் அகோலிபத்தில் ஒன்பது நரசிம்ம வடிவங்களில் கருடனுக்கு காட்சி கொடுத்தார். கருடன் வழிபட்ட ஒன்பது நரசிம்ம மூர்த்திகளும் சுயம்பு வடிவங்களே. இந்த நவ நரசிம்மர்களை நவ கிரகங்கள் வழிபடுகின்றன. எனவே நவ நரசிம்மர்களை யார் வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு நவகிரகங்களின் அனுகிரகமும் கிடைக்கிறது என்கிறார்கள்.
ஒன்பது நவ நரசிம்மர்களை ஒவ்வொன்றாய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதலிலே அகோலிப நரசிம்மர். பவன நதிக்கரையிலே அமைந்திருக்கும் குகை ஆலயத்தில் வீற்றிருக்கிறார் இந்த நரசிம்மர். இவர் உயர்ந்த பீடத்தில் சுமார் இரண்டு அடி உயரத்தில் சால கிராம வடிவத்திலே சுயம்பாக அருளுகின்றார். உக்கிர நரசிம்மர் சுவாமியான இவர் ஒரு காலை மடித்து மற்றொரு காலை கீழே விட்டு தொடை மீது இரணியனை படுக்க வைத்து இரண்டு கைகளால் வயிற்றை கிழிக்கும் தோற்றத்தில் காட்சி தருகிறார். இந்த நரசிம்மரை வழிபாடு செய்தால் சுக்கிரனால் ஏற்படும் பாதிப்புகள் அகலும். இரண்டாவது நரசிம்மர் மாலோல நரசிம்மர். இவரை காண மலையில் நடந்து செல்ல வேண்டும். கனகபையா ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் இந்த நரசிம்மர் ஆலயம் மா என்றால் லட்சுமி என்றும் லோ என்றால் காதல் என்றும் பொருள். அன்னையை தன் இடது மடியில் அமர வைத்து இடது காலை மடக்கி வலது காலை தொங்க விட்டு சுக ஆசனத்திலே வீற்றிருக்கின்றார் இந்த நரசிம்மர். வலது மேல் கரத்திலே சக்கரம், இடது மேல் கரத்திலே சங்கு, வலது கீழ்கரத்தில் அருள் புரியும் அபயஸ்தம், இடது கீழ்கரம் மகாலட்சுமியை சுற்றி வளைத்திருக்கிறது. இந்த நரசிம்மர் செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் அனைத்து விதமான தோஷங்களை நீக்கி அருள்பவர். ஜுவால நரசிம்மர் மேல் அகோலிபத்தில் இருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவிலே அடர்ந்த காட்டு பகுதியிலே வேதாச்சலம் கருடாச்சலம் மலைகளுக்கு நடுவே இந்த நரசிம்மர் அருளும் கோயில் உள்ளது. அசலாசல மேரு எனும் மலை பகுதியிலே ஜுவாலா நரசிம்மர் தரிசிக்க செல்லும் வழி மிக சிரமமானது. இந்த சுவாமியை மூன்று மூர்த்திகளாக தரிசனம் தருகிறார். மத்தியிலே உக்கிர ரூபமாய் நரசிம்மர் எட்டு திரு கரங்களுடன் இடது காலை மடக்கி வலது காலை தொங்க விட்டு மடியில் இரணியனை வைத்து கொண்டிருக்கின்றார். இரண்டு கரங்களும் சங்கும் சக்கரமும், இரண்டு கரங்கள் வயிற்றை கிழிப்பது போல மற்ற கரங்கள் அவனது உடல் அங்கங்களை அசையாதபடி பற்றி கொண்டும் காட்சி தருகிறது. இந்த சிலை வலதுபுறம் அவதார சமயத்திலே நரசிம்மரின் தோற்றமும் இடதுபுறம் இரணியனுடன் போர் புரிவது போன்ற சிலைகள் காணப்படுகின்றன. இந்த நரசிம்மர் சனி பகவானின் தோஷங்களை போக்குகின்றார். அடுத்தது பார்கவ நரசிம்மர். கீழ் அகோலிபத்தில் இருந்து மேல் அகோலிபத்திற்கு செல்லும் பாதையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே சிறு குன்றின் மேல் இந்த நரசிம்மர் வீற்றிருக்கும் ஆலயம் உள்ளது. நூத்தி முப்பது படிகளில் ஏறி செல்ல வேண்டும். படி என்று முன் பார்கவ தீர்த்த குலத்தை காணலாம். பார்கவ ரிஷி பரந்தாமனை தரிசிக்க இங்கே வந்ததாகவும் அவருக்கு தசாவதாரங்கள் தோற்றங்கள் அனைத்தும் ஒரு சேர இறைவன் காட்டியதாக கூறப்படுகிறது. சன்னியில் பார்கவ நரசிம்மர் மேல் இரண்டு கரங்களில் சங்கும் சக்கரமும் கீழ் சக்கரங்களில் கீழ்கரங்கள் இரணியனை தன் மடியில் கிடத்தி அவனை வதை செய்யும் தோரணையில் வீற்றிருக்கின்றார். சந்திரனால் ஏற்படும் தோஷங்களை போக்குபவர் இவர்.
பாவன நரசிம்மர் கருடாத்திரி மலைக்கு தென்புறம் அடர்ந்த காட்டு பகுதியிலே பாவன நதிக்கரையிலே இந்த நரசிம்மர் கோயில் உள்ளது. மிக கடினமான பாதை, நடைபயணம் அல்லது ஜீப்பில் மிக சிரமத்துடன் தான் பணிக்க பயணிக்க வேண்டும். கருவறையில் பாவன நரசிம்மர் ஆதிசேஷன் குடைபிடிக்க கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியும் தாயாரை அரவணைத்தும் அபயமுத்திரை காட்டியும்படி நான்கு கரங்களுடன் திகழ்கிறார். இவரது சன்னியிலே வரதராஜ பெருமாள், நவநீத கிருஷ்ணன், கோபால கிருஷ்ணன், ஆஞ்சநேயர் உள்ளனர். பரத்வாஜ மகரிஷி தனக்கு ஏற்பட்ட பிரம்ம ஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ள இங்கு தியானம் செய்ததாக கூறப்படுகிறது. இவரை வணங்குவோருக்கு பாவங்கள் விடுபட்டு அனைத்து நலங்களையும் வளங்களையும் அடைவார்கள் என்று ஆழ்வார்கள் கூறியுள்ளனர். ராகு கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களை இந்த நரசிம்மர் தீர்ப்பாராம். யோகநந்த நரசிம்மர் கீழ் அகோலிபத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே தென்கிழக்கு திசையிலே இந்த நரசிம்மர் ஆலயம் இருக்கிறது. இங்கு வீற்றிருக்கும் யோகநந்த நரசிம்மர் தனது மேல் இரண்டு கரங்களில் சங்கு சக்கரமும் தாங்கி கீழ் இரு கரங்களையும் யோக முத்திரையில் வைத்தபடி காட்சி தருகிறார். இந்த நரசிம்மர் தனது பக்தனான பிரகலாதனுக்கு சில யோக மந்திரங்களையும் முத்திரைகளையும் கற்றுக் கொடுத்தவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த நரசிம்மரை வழிபட்டால் புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். சத்திரவட நரசிம்மர் கீழ் அகோலிபத்தில் இருந்து கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது இந்த நரசிம்மரின் கோயில். இரண்டு கந்தர்வர்களை நரசிம்மர் துதித்து இனிய பாடல்கள் ஏற்றி பாடி வர அந்த சங்கீதத்தை பாராட்டுவதற்காக பெருமாள் இங்கே தோன்றினாராம். இங்குள்ள நரசிம்மர் இரண்டு கரங்களில் சங்கும் சக்கரமும் மற்றும் இரு கரங்களில் ஒரு கரத்தில் அபயமுத்திரையோடு மற்றொரு கரத்தை கொண்டு சங்கீதத்தை கேட்டபடி தாளம் போடுவது போன்ற பாவனையிலே வைத்திருக்கின்றார்கள். சங்கீதத்தில் முன்னேற்றம் காண விரும்புபவர்கள் இந்த நரசிம்மரை வழிபட்டு செல்லுகின்றார். மேலும் சூரிய பகவானால் ஏற்படும் தோஷங்களை இந்த நரசிம்மர் போக்குகின்றார். வாராக நரசிம்மர் இந்த கோவில் மேல் அகோலிபத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே பவன நதிகரை ஓரத்திலே அமைந்துள்ளது. இங்கு வீற்றிருக்கும் வாராக நரசிம்மர் தனது இரண்டு கரங்கள் இடுப்பில் தாங்கி நின்றபடி பூமாதேவியை அரவணைத்தது போன்ற தோற்றத்தில் காணப்படுகிறார். இந்த நரசிம்மரை வணங்கினால் குரு பகவானால் ஏற்படும் தோஷங்கள் அகலும். காரஞ்சித நரசிம்மர் இந்த கோயில் கீழ் அகோலிபத்தில் இருந்து மேல் அகோலிபத்திற்கு செல்லும் மார்க்கத்திலே ஏழு கிலோமீட்டர் தொலைவிலே சாலை ஓரத்திலே அமைந்துள்ளது. நரசிம்மர் வலது கை சுதர்சன சக்கரத்தோடும் இடது கை சங்குக்கு பதில் வில் ஏந்தியபடி தரிசனம் தருகிறார். மற்றும் இரண்டு கை தியான முத்திரையோடு இருக்கிறது. மண்டபத்தில் இடதுபுறத்திலே ஆஞ்சநேயர் நரசிம்மரை நோக்கி வணங்குவது போன்ற ஒரு காட்சி காணப்படுகிறது. ஒரு முறை கருங்காலி மரத்தின் கீழ் ராமனை நினைத்து அனுமன் தவம் இருந்தார். அப்போது நரசிம்மர் வில்லுடன் தோன்றி நான் தான் ராமர் என்றார். அனுமன் அவரை ராமனாக ஏற்றுக்கொள்ள மறுத்தார்.
உடனே ராமனாகிய வில்லேந்திய அழகிய தோற்றத்தில் காட்சி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நரசிம்மரை வணங்கினால் கேது கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். இப்படிப்பட்ட அற்புதமான ஆன்மீக செய்திகளை கேட்டவர்கள் வாழ்க்கையிலே நவ கிரகங்களால் ஏற்படுகின்ற தோஷங்கள் கட்டுப்படுகிறது, மட்டுப்படுகிறது என்று புராணங்கள் சொல்லுகிறது. யாராருக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைத்ததோ அவர்கள் உண்மையிலே ஆண்டவனுக்கு பிடித்தமானவர்கள் என்று கருதி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். எட்டாவது பகுதி, எட்டாவது பாவம் ஆயுஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாவத்தை பற்றி விரிவாகவும் விவரமாகவும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதிலே பாலாரிஷ்ட தோஷம், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற தோஷங்களை குறித்து அதனுடைய கிரக இணைவுகளையும் குறித்து அமைப்புகளையும் குறித்து இந்த பகுதியிலே நாம் விளக்க இருக்கின்றோம். ஒன்று மூன்று ஆறு இதிலே சூரியன், செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது கூடியிருக்க பாலரிஷ்ட தோஷம் உண்டாகும். ஆறு எட்டு சந்திரனில் நின்று சுபபார்வையின்றி இருக்க பாலாரிஷ்டம் தோஷம் உண்டாகும். ஆறு எட்டு என்ற பாவங்களிலே சந்திரன் பாபர் பார்க்க இந்த தோஷம் உண்டாகும். ஆறு எட்டு நின்ற சுபர் நின்று பாபர் பார்வை பெற்றிருக்க பாலரிஷ்டம் தோஷம் உண்டாகும். லக்னத்திலே தேய்பிறை சந்திரன் நிற்க நாலு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டிலே தீயவர்கள் நிற்க இந்த தோஷம் உருவாகும். செவ்வாயும் சனியும் கூடி ஒன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நிற்க சுபர் பார்வையின்றி இருக்க தோஷம் உண்டாகும். சூரியன் செவ்வாய் சனியோடு ஒன்று அல்லது பலருடன் சந்திரன் கூடி ஒன்று ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டில் நிற்க தோஷம் உண்டாகும். லக்னத்தையோ லக்னாதிபதியோ ராசிநாதனையோ ராசியோ கலஸ்தர ஸ்தானத்தையோ சுபர் பார்க்கவில்லை என்றால் தோஷம் உண்டாகும். நட்சத்திர சந்தியிலே, ராசி சந்தியிலே, திதி சந்தியிலே குழந்தை பிறக்க உடனே இறந்துவிடும். நாளைய தினம் பகைவர்களால் மரணம் அடையும் அவர்களுடைய ஜாதக அமைப்பும் மற்றும் ஜாதகர் எங்கே இறப்பார், எப்படி இருப்பார் என்ற அந்த குறிப்பை பற்றியும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே குருவின் மிருக சீரிட நட்சத்திர பயணம், இதனால் திடீர் பண வரவை பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள். குரு பகவான் இப்பொழுது rishabam என்று கூறப்படுகின்ற சுக்கிரனுடைய வீட்டிலே அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது வக்ர பயணமாக அவர் இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இவர் மங்கள நாயகனாய் நவ கிரகங்களின் வரிசையிலே விளங்கக்கூடியவர். செல்வம் செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் விளங்கி வருகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் அடுத்த வருடம் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை இந்த நட்சத்திரத்திலே பயணிப்பார். அந்த வகையிலே குருவின் இந்த மிருக சீரிட நட்சத்திர பெயர்ச்சி குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக கருதப்படுகிறது. முதலிலே thulam, பொருளாதார சிக்கல்கள் தீரும், வியாபாரத்தில் பண நெருக்கடி நீங்கும். அதே நேரத்தில் அறிவால் செயல்திறனை மேம்படுத்துவீர்கள். உங்கள் துணைக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். திடீர் பண வரவு உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த கனவு நனவாகும். அடுத்தது kadagam. மிகவும் நன்மை பயக்கும். உங்கள் வியூகம் வரும் காலத்திலே வெற்றி பெறும். வேலைக்காக சில இடங்களில் பயணம் செய்ய நேரிடும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். வியாபாரத்தில் இழந்த பணம் திரும்பி கிடைக்கும். வேலை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் புதிய வேலை கிடைக்கும். பொது சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிதாக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் மற்றும் சைடு பிசினஸுக்கும் வாய்ப்பு உருவாகும். அடுத்தது simmam. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஒரு நல்ல திட்டம் வியாபாரத்தில் லாபத்தை தரும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் ஜங்கு உணவு வகைகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும் பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தாயா தாயை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். புதிய தொழில் தொடங்க இதுவே சரியான நேரம். வெளிநாட்டில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் முடிவடையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் அன்பர்கள் பயனடைந்து அவற்றை தன்னுடைய நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் பகிர்ந்து, மேலும் ஜாதி ஜனங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதியிலே கடைசி பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புனர்பூசம் மிருக சீரிடம் என்ற நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றிய தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகளை தாமாக தாமதமாக முடியும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும் கவனம் தேவை. ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும்.
வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்து வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். விருச்சக ராசிக்காரருடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக எட்டு நாற்பத்தி ஐந்து காலை வரை நீடிப்பதால் அதுவரை நீங்கள் செய்கின்ற வேலைகளில் கவனத்துடனும் ஜாக்கிரதையுடனும் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை குறைய தொடங்கும். உங்களுடைய காரியங்களை செய்து வெற்றி பெறலாம். மேலும் வேல்மாறல் கந்தசஷ்டி கவசத்தை ஓதி முருகனை தொடர் நிலையில் வழிபட விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அருமையான நாளாக இது இருக்கும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு காலை எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு மேல் சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் இன்றைய தினத்திலே பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைப்பது அனாவசியமாக அவர்களுக்கு புத்திமதி வழிகாட்டுவது என்பதெல்லாம் அபாயகரமானதாக இருக்கும். அதனால் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களோடு பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவோடு பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சக பணிகள் பணியாளர்கள் உதவுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதிற்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல்நலனிலே கவனம் தேவை. மாலையின் நண்பர்கள் மூலம் உற்சாகம் ஊட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சி வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.